Hello friends, welcome to Radha Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாருங்கள், Ragi Idiyappam தான் செய்ய போகிறோம். நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து மூணு டம்ளர் ராகி மாவு எடுத்திருக்கேன். மூணு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வந்து சூடு பண்ணி வைக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதி வந்துச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கீழே வச்சுக்கலாம். கீழே வச்சுக்கிட்டு இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ராகி மாவை எடுத்து போட்டுக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். கரெக்டாக மூணு டம்ளர் மாவுன்னா மூணு டம்ளர் மட்டும் தான் தண்ணி இருக்கணும், எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து ஃபேன் கீழே போய் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தொட்டி இந்த மாதிரி இது பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதில் வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணலாம். இந்த அளவுக்கு கேப் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டில் வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நான் இதில் வந்து கிளாத் எதுவும் போடலை. இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதில் எப்படி பாருங்கள், எப்படி சூப்பராக வருதுன்னு தெரியுதுங்களா? இன்னும் பக்கத்தில் கா காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வருது. நீங்கள் மாவு மட்டுக்கு கரெக்டான பதம் வச்சுக்கணும். ரெண்டு டம்ளர்னா ரெண்டு டம்ளர் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்துருச்சு. இப்போ நம்ம இன்னொரு தட்டு ரெடி பண்ணலாம். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வருது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை எடுத்து இதுக்குள்ளே வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம் போதும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். பாருங்கள், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ எடுத்தாலே அழகாக வந்துரு பாருங்கள். தெரியுதுங்களா? எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி இன்னொன்று எடுக்கிற பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்துச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், நல்லா நூல் நூலாக வருது பாருங்கள். இப்போ பாருங்கள், ரெண்டாவது ட்ரிப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், இவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கவே, தெரியுதுங்களா? இதுவும் நம்ம எடுத்து இதில் போட்டுக்கலாம்.
எவ்வளோ சூப்பராக இருந்தது பாருங்கள். பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இது வந்து பொட்டுக்கடலை தேங்காய் பவுடர். இது இது வந்து தேங்காய் பால், வெல்லம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ நம்ம இந்த பவுடர் வந்து இது மேலே அப்படியே லைட்டாக தூவிக்கலாம். தூவிட்டு பக்கத்தில் காட்டுற பாருங்கள், இந்த தேங்காய் பால் இதில் ஊற்றலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான சூப்பரான Ragi Idiyappam ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். தெரியுங்களா? இது வந்து குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.